ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சேனல்ல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். கடந்த 22ஆம் தேதி ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில அயோத்தியில ராமர் கோவிலானது நிறுவப்பட்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதைத் தொடர்ந்து ராமர் ஆலயத்துல பல்வேறு விதமான அதிசயங்களும் நிகழ்ந்து கொண்டுதாங்க இருக்கு. அப்படி கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் பற்றியும் தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
நாட்டின் புனித நகரங்களில் ஒன்றான அயோத்தியில ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ராமர் கோவிலானது மிக பிரம்மாண்டமான முறையில அதுவும் கோலாகலமாக அதனுடைய பிரதிஷ்டை திருவிழாவானது நடைபெற்று இருக்குங்க. இதனைத் தொடர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிறகு குழந்தை ராமர் சிலையில பல்வேறு விதமான வித்தியாசங்களானது காணப்படுகிறது அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வந்து வெளியாகி இருக்கு. இந்த தகவலை அந்த சிலையை உருவாக்கிய சிற்பி அருண் யோகி ராஜ் அவர்களே வந்து தெரிவித்திருக்காருங்க. அப்படி அவர் என்ன ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு, மேலும் அந்த சிலையில என்ன மாதிரியான மாற்றத்தை அவர் உணர்ந்திருக்காரு அப்படின்றத பத்தி எல்லாம் இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் ராமரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் தவறாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்ற ஒரு மந்திரத்தையும் வந்து தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு செய்துடுங்க. இந்த ஒரு மந்திரம் அனைத்து விதமான வெற்றிகளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். வேண்டிய வரங்களை உடனே கொடுக்கக்கூடிய ராமபிரானுடைய ஆலயத்துல என்ன அப்படி ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில ராம ஜென்ம பூமியில சுமார் 550 ஆண்டுகளுக்கு பிறகு பிரம்மாண்டமாக ராமர் கோவிலானது கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோவில் கட்டுவதற்கு சுமார் 2000 கோடி ரூபாய் செலவாகினது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆலயத்தை கட்டுவதற்கென்று ஒவ்வொரு மாநிலத்தில இருந்தும் மரங்கள், கற்கள் என ஒவ்வொரு பொருட்களாக கொண்டு வரப்பட்டு அழகிய கலைநயத்தோட அயோத்தியில ராமர் கோவிலானது கட்டப்பட்டிருக்குங்க. அயோத்தி ராமர் கோவில்ல தங்க கதவுகளும் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இப்படி கடந்த 22ஆம் தேதி ராமர் கோவில்ல பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவிலுடைய திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது அப்படின்றது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம்தான். பிரதமர் மோடி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று குழந்தை ராமர் சிலையை பிராண பிரதிஷ்டையும் செய்து வைத்திருக்காருங்க. உலக நாடுகள் பலவும் உற்று நோக்கிய இந்த ஒரு நிகழ்ச்சியில 7000த்திற்கும் அதிகமான பிரபலங்கள் பங்கேற்று காணப்பட்டாங்க.
இதுபோன்று பிராண பிரதிஷ்டை நிகழ்வுக்கு பிறகு கடந்த 23ஆம் தேதி முதல் பக்தர்கள் ராமரை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாலராமர் சிலையை செதுக்கிய சிற்பி அருண் யோகிராஜ் அவர்கள் பிராண பிரதிஷ்டைக்கு பிறகு அளித்துள்ள பேட்டி ரொம்பவே வைரலாகி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இவர் கூறியிருக்கக்கூடிய அந்த பேட்டியானது ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தாங்க இருந்திருக்கு. அப்படி ஒரு அதிசயம்தான் ராமபிரானுடைய சிலையில ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. பிரதிஷ்டை செய்த பிறகு ராமருடைய சிலை அப்படியே மாறிவிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இது குறித்து அவர் கூறியிருக்கக்கூடிய பேட்டியில என்ன ஒரு தகவலை அளிச்சிருக்காரு அப்படின்னு தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். அருண் யோகிராஜ் அவர்கள் கூறுகையில, அயோத்தி ராமர் கோவிலுக்காக நான் வடிவமைத்திருந்த ராமர் திருமேனி பிராண பிரதிஷ்டை செய்து முடிந்த பிறகு அப்படியே உருமாறி விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது சிலையை வடிவமைத்த சிற்பி ரொம்பவே ஆச்சரியத்தோடும் அதிர்ச்சியாகவும் அளித்த தகவலின்படி அவர் உருவாக்கிய ராமர் சிலையில கண்ணும் முக பாவனையும் அப்படியே மாறி தோற்றம் அளிப்பதாகவும் சொல்றாரு. நான் வடிவமைத்த போது ராமர் சிலை இப்படி இல்லை அப்படின்னு அவர் ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்காருங்க. அதாவது அவர் கூறுகையில, இந்த ஒரு விஷயத்தை என்னாலேயே நம்ப முடியல. ராமரனுடைய திருமேனியை வடிவமைக்கும் போது நாள்தோறும் ஒரு குரங்கு எங்கள் இடத்திற்கு வந்து பார்த்து விட்டு சென்றதுங்க. பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிறகு குழந்தை ராமர் சிலையில பல வித்தியாசங்கள் காணப்படுவதாகவும் சிலை உருமாறி காட்சி அளிப்பதாகவும் சிற்பி அருண் யோகிராஜ் அவர்கள் தெரிவித்திருக்காரு. உலகிலேயே ஆக சிறந்த வேலைப்பாடுகளோட அயோத்தி ராமர் கோவிலானது அமைக்கப்பட்டிருக்குங்க. அயோத்தியில ராமர் கோவில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தை ராமர் சிலை புகைப்படம் வெளியான பொழுதே அனைவரையும் கவர்ந்து இழுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ராமபிரான் குழந்தையாக எப்படித்தான் இருந்திருப்பார் அப்படின்றத ரொம்பவே தத்ரூபமாக அழகாக நமக்கு வடிவமைத்து கொடுத்தாருங்க. உண்மையிலேயே 5 வயது பாலகனாக ராமபிரானை நினைவுபடுத்தக்கூடிய வகையில தான் இந்த ஒரு சிலையானது காணப்பட்டது. வெவ்வேறு இடங்கள்ல இருந்து 3 வகையான சிலைகள் உருவாக்கப்பட்டதுங்க. இந்த சிலையை கர்நாடகாவில் இருக்கக்கூடியவர்கள் 2ம், ராஜஸ்தான்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு சிலையும் உருவாக்குனாங்க. கர்நாடக மாநிலம் மைசூர் மாவட்டத்தை சேர்ந்த அருண் யோகிராஜ், பெங்களூர் கணேஷ் ராவ், ராஜஸ்தானை சேர்ந்த சத்யநாராயணன் ஆகியோர் தனித்தனியாக இந்த சிலைகளை வடிவமைத்தாங்க. ஆனா கர்நாடகா மாநிலம் மைசூரை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் அவர்கள் உருவாக்கிய இந்த ஒரு சிலை தாங்க அயோத்தியில ராமர் ஆலயத்துல கருவறையில பிரதிஷ்டை செய்திருக்காங்க. இவர் கருங்கல்லுல செதுக்கிய குழந்தை ராமர் சிலை கருவறையில நிறுவப்பட்டு ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஸ்திரா அறக்கட்டளை ஒருமனதா முடிவு செஞ்சாங்க. இந்த ஒரு முடிவுக்கு பிறகு பிரதமர் மோடி அவர்களால இந்த சிலையானது பிரதிஷ்டையானது செய்து வைக்கப்பட்டது. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் கடவுள் சிலைக்கு நெல்லிக்கரும் பாறைகள் தான் பயன்படுத்துவாங்களாம். ஆனா கருநீல நிறம் கிருஷ்ணரை நினைவுபடுத்துவதோடு மட்டுமில்லாம சூரிய ஒளியில மின்னுவதை போலவும் கிருஷ்ணலீலா அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. இந்த ஒரு சிலை செய்வதற்காக மைசூர் மாவட்ட குவாரியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 10 டன் எடை கொண்ட 300 கோடி ஆண்டுகள் பழமையான பாறையானது தேர்வு செய்யப்பட்டாங்களாம். வல்லுநர்கள் மூலமா தேர்வு செய்யப்பட்ட அந்த ஒரு பாறையில தான் தற்போது புன்னகை பூத்து குலுங்குகிறது என்று சொல்லப்படுதுங்க.
புன்னகை பூக்கக்கூடிய குழந்தை ராமர் சிலை புகழ்பெற்ற கலைஞரான வாசுதேவராயா காமரத்தினம் ஓவியத்தினுடைய அடிப்படையாக கொண்டுதான் இந்த சிலையானது செதுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தினுடைய கருவறையில 3 சிலைகளானது வைக்கப்பட்டிருக்கு. 5 வயதுடைய ராமர் சிலை 18ஆம் தேதியே நிறுவப்பட்டதுங்க. இதற்கு ராமலல்லா அப்படின்னு ஒரு பெயரும் காணப்படுது. இந்த ஒரு சிலை பார்ப்பதற்கு 51 இன்ச் உயரமும் 200 கிலோ எடையும் கொண்டது என்றும் சொல்லப்படுது. சுமார் 4.5 அடி உயரத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ராமர் சிலையில தற்போது மிகப்பெரிய மாற்றமானது திகழ்ந்திருப்பதாகவும் தகவல்களானது வெளிவருதுங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே சிற்பியே வந்து வியந்து அதிர்ச்சியில வந்து ஆழ்ந்து போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய கைகளால் பார்த்து பார்த்து செதுக்கப்பட்ட ராமபிரானுடைய சிலையில நல்ல ஒரு மாற்றம் இருப்பதை வந்து அவரே வந்து உணர்ந்திருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது நம் அனைவருக்கும் என்ன தோன்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நூறு ஆண்டுகள் கடந்தாலுமே கூட கடவுள் கடவுள் தான். கடவுளுடைய சக்தியை யாராலையும் மாற்ற முடியாது. அவருடைய சக்திக்கு இணையாக வேற எதையுமே சொல்ல முடியாது அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா எந்த ஒரு நிலைப்பாடும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வந்து புரிந்துக்கணும். சுமார் 500 ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு ராமர் மீண்டும் அதே இடத்துல வந்து அவர் உருவமானது அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் தாங்க. எவ்வளவு போராட்டங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் போன்று இவற்றை எல்லாம் கடந்து தற்போது ராமபிரானுடைய அருவுருவமாக இந்த ஒரு ஆலயம் பார்க்கப்படக்கூடிய நிலையில வந்து காட்சி அளிக்குது. மேலும் இந்த சிலையினுடைய மற்றொரு சிறப்பு அம்சமாக பார்க்கப்படக்கூடியது என்றால், எந்த விதமான அபிஷேகங்கள் செய்தாலும் சிலையானது எந்த ஒரு பிரச்சனைக்கும் உட்படாது அப்படின்றதாங்க. பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் போன்று நீங்க எதை செஞ்சீங்க அப்படின்னாலுமே இந்த சிலையில எப்படிப்பட்ட பிரச்சனையும் ஏற்படாதாம். ராமர் விஷ்ணுவினுடைய அவதாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ராமருடைய சிலையை சுற்றி விஷ்ணுவினுடைய 10 அவதாரங்கள் வடிவங்களாக சிற்பமாகவே வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. கூடவே ராமரினுடைய தீவிர பக்தனான அனுமன் ஒரு பக்கமும் கருடன் ஒரு பக்கமும் வந்து சிலையானது உருவமைச்சு வச்சிருக்காங்க. மேலும் சிலையை சுற்றி தாமரை, சங்கு, சக்கரம், பிரணவம் மற்றும் அவேதிகம் போன்ற சிற்பங்களும் வந்து இடம்பெற்றிருக்கிறதுங்க. கூடவே இந்த சிலைக்கு கீழே நவ கிரகங்களும் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. மேலும் இந்த சிலை மீது ஒவ்வொரு ஆண்டும் ராம நவமி தினத்துல சூரிய ஒளியானது விழுவது போன்ற ஒரு அற்புதமான தோற்றமானது வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது ராம நவமி தினத்துல மதியம் 12 மணி அளவுல சூரிய ஒளியானது நேரடியாக ராமருடைய திருவுருவ நெற்றியில படுமாறு கருவறையில வந்து வச்சிருக்காங்களாம். இப்படி ஒரு அற்புதமான அமைப்போடு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயம் 3 அடுக்குகளை கொண்டது அப்படிங்கிறது முக்கியமானதுங்க. கூடவே இந்த ஆலயத்துல 392 தூண்களும் 44 கதவுகளும் வந்து இருக்கின்றது. பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தியில உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமபிரானுக்கு உரிய கோவில் ஆனது அனைவரையுமே வந்து பிரமிப்பில் ஆழ்த்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த ஆலயத்தினுடைய கருவறையில பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாலராமருடைய சிலையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அருவுருவம் பார்த்தீங்கன்னா ராமனுடைய சக்திகளையும் கடவுள் இருக்கின்றார் என்பதை நிரூபிக்கக்கூடிய மற்றொரு நிகழ்வையும் தாங்க எடுத்துரைக்குது.
இந்த ஒரு பதிவின் மூலமா ராமருடைய சிலையில என்ன ஒரு மாற்றமானது நிகழ்ந்திருக்கு அப்படின்றத பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காம வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினம்தோறும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.